வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு அருமையான தலைப்பை பற்றி சிந்திப்போம். அதாவது வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஒவ்வொருவரும் இந்த பழமொழியை அனுபவித்து உணர்ந்தால்தான் அதனுடைய அருமை புரியும். இப்போ அந்த வகையில் இப்போ நம்ம வந்து கடந்த ஆண்டில் நம்முடைய கனவு இல்லத்தை உருவாக்கணும். அதற்காக ஏராளமாக செலவு செய்தோம். நம்முடைய இல்லமானது இரண்டு தளங்கள் கொண்டது. முதல் தளம், இரண்டாவது தளம், இரண்டு மாடிகள். அதற்கு லட்சக்கணக்கில் செலவு ஆனது. வங்கியில் கடன் பெற்று இந்த வீட்டை கட்டி முடித்தோம். அதற்காக நாம் ஏராளமான நேரத்தை செலவிட்டிருக்கிறோம். பல சிக்கல்கள், அதற்கு தீர்வுகள், பல சிந்தனைகள், இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமா, அப்படி பண்ணலாமா, இது போன்ற ஏராளமான ஒரு செயல்பாடுகள் அந்த கட் வீட்டை கட்டி முடிக்கிறது. நம்முடைய வீடு இரண்டு தளங்கள் கொண்டது. இப்போ நான் சமீபத்தில் ஒரு செய்தித்தாளில் ஒரு செய்தியை படித்தேன். அதில் வந்து இந்த மும்பையில் இருக்கிற வானளாவிய கட்டிடங்கள் அப்படின்னு சொல்லி சில கட்டிடங்களை பற்றி தகவல்கள்லாம் போட்டிருந்தாங்க. சரி, நம்மளும் இதை வந்து மக்களிடத்தில், நம்முடைய வாசகரிடத்தில் பகிர்ந்து கொள்வோம் என்று இணையத்தில் தேடுனா ஆச்சரியம், அதிசயம், அற்புதம், அது மாதிரி நிறைய தகவல்கள் கட் இருக்குது. அதை பற்றி உங்கள் இடத்துல கொஞ்சம் பகிர்ந்துக்கலாம்னு நினச்சேன். அதாவது உலகிலேயே மிக உயரமான கட்டிடம் துபாயில் இருக்கிற புர்ஜ் கலீஃபா அப்படிங்கிற கட்டடம். இது ஓரளவுக்கு அனைவருக்கும் தெரிந்தது தான். அதனுடைய உயரம் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினேழு அடி, two thousand seven hundred and seventeen feets. அது நூற்றி ஐம்பத்தி நாலு மாடிகளுக்கு மேலே இருக்குது. அதில் செலவுகள் பார்த்திங்கன்னா நமக்கு நம்மளால் கணக்கே பார்க்க முடியாத அளவுக்கு செலவு ஏதோ போட்டிருக்காங்க, எத்தனையோ மில்லியன் டாலர் அப்படின்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்து நாம் வியந்து போகாமல் எப்படி இருக்க முடியும்? இது உலகிலேயே மிக உயரமான கட்டிடம். அப்போ அதுபோல் பல நாடுகளில் நம்மெல்லாம் வந்து செய்திகளில் பார்க்குறோம், உயர உயரமான கட்டிடங்கள்லாம் காட்டுறாங்க. நம்முடைய இந்திய நாட்டில் மிக உயரமான கட்டிடங்கள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா நம்முடைய முக்கியமான வர்த்தக நகரமான மும்பையில் தான் இருக்குது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மும்பையில் இருக்கிற மிக உயரமான கட்டிடம் பலாய்ஸ் ராயல் அப்படிங்கிற ஒரு கட்டடம். அது வந்து ஒர்லி நகரத்தில் இருக்குது. ஆயிரத்தி ஐம்பது அடி உயரம் கொண்டது. எண்பத்தி எட்டு மாடிகள், எயிட்டி எயிட் ஃப்ளோர்ஸ் இருக்குது. அது இந்தியாவிலே மிக உயரமான கட்டிடம், தற்போதைய நிலவரம் அது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லோகன்வாலா மினர்வா அப்படிங்கிற ஒரு கட்டடம். அது மகாலட்சுமி பகுதியில் இருக்குது. அது வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அடி உயரம் கொண்டதாக இருக்கிறது. எழுபத்தி ஒம்பது மாடிகள் அதில் இருக்குது. அடுத்து உலகம் ஒன்று, வேர்ல்டு ஒன் அப்படிங்கிற ஒரு கட்டடம், அதாவது லோதா வேர்ல்டு ஒன், அது கீழ்பரேல் அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. தொள்ளாயிரத்தி பத்தொம்போது அடிகள் உயரம் கொண்டதாக இருக்கிறது. எழுபத்தி ஆறு மாடிகள் அதில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓம்கார் டவர் அப்படிங்கிற ஒரு கட்டடம். அது வந்து ஒர்லி நகரத்தில் இருக்குது. எட்நூற்றி எழுபத்தி ஆறு அடி உயரமாக இருக்குது. அதில் செவன்ட்டி த்ரீ ஃப்ளோர்ஸ், எழுபத்தி மூணு மாடிகள் கொண்டதாக இருக்கிறது. அடுத்து பிரமல் ஆரண்யா அப்படிங்கிற ஒரு கட்டடம். அது வந்து பார்த்திங்கன்னா பைக்குல்லா அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. எட்நூற்றி அறுபது அடி உயரம் கொண்டதாக இருக்கிறது. எழுபத்தி ரெண்டு மாடிகள் அந்த இதில் இருக்குது. அடுத்து ஆரிஸ் செரினிட்டி அப்படிங்கிற ஒரு கட்டடம். அது வந்து மலாட் அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. எழுநூற்றி எழுபத்தி ஒரு அடி உயரம் கொண்டதாக இருக்குது. Seven hundred and seventy one feets. அடுத்து அதில் வந்து அறுபத்தி ஒம்பது மாடிகள் இருக்குது. அடுத்து ஓபராய் ஸ்கை சிட்டி அப்படிங்கிற ஒரு கட்டடம். அது போரிவெளியில் இருக்குது. எழுநூற்றி இருபத்தி ரெண்டு அடிகள் உயரம் கொண்டதாக இருக்கிறது. அறுபத்தி ஏழு மாடிகள் அதில் இருக்குது. இப்படி இந்தியாவினுடைய மிக உயரமான கட்டிடங்கள் மும்பையில் இருக்குது. இது மாதிரியான ஏராளமான கட்டிடங்கள், நூற்றுக்கணக்கான கட்டிடங்கள்லாம் அங்கே இருக்குது. ஏனென்றால் அங்கு வந்து ஒரு முக்கியமான வர்த்தக நகரம், இட நெருக்கடி. ஆகையினால் கிடைமட்டமாக பெரிய பெரிய வீடுகள் கட்டுவதை தவிர்த்து இது போல் உயரமாக நிறைய கட்டிடங்கள்லாம் கட்டுறாங்க. இப்போ இதற்குண்டான செலவுகள்லாம் பார்த்தோம்னா அதை விட வியப்பாக இருக்குது. ஒவ்வொரு கட்டடமும் மூவாயிரம் கோடி, நாலாயிரம் கோடி. அதுக்கு உண்டான நாட்கள் பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு இரண்டு வருடம், மூன்று வருடம், நான்கு வருடம், ஓரளவுக்கு ஐந்து வருடங்கிற கூட சில கட்டிடங்கள்லாம் கட்டுவதற்கு காலங்கள் ஆகிறது. இப்படியெல்லாம் வந்து கட்டிடங்கள் கட்டுவதை இருப்பதை பார்க்கும் பொழுது நமக்கு ஆச்சரியமூட்டுகிறது. அப்படி பார்க்கும் பொழுது நம்முடைய வீடுகள்லாம் வந்து எம்மாத்திரம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இதே மும்பையில் கட்டுமானத்தில் இருக்கிற ஒரு கட்டடம் எம்எஸ்ஆர்டிசி, இது வந்து மகாராஷ்டிர மாநிலம் போக்குவரத்து கழகத்தோட கட்டிடம். அது வந்து இப்போ கட்டுமானத்தில் இருக்குது. அது மகா சென்ட்ரல் டி ஒன் அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு அடி. அதுதான் வந்து இந்தியாவிலேயே மிக உயரமான கட்டிடமாக இருக்க போகிறது. அதில் தொண்ணூற்றி எட்டு மாடிகள் உயரம் இருக்குது. அதில் அளவுகள் இருக்குது. அது வந்து ஒரு வர்த்தக மற்றும் குடியிருப்பு பகுதியாக இருக்க போகிறது. இப்படி மிக உயரமான கட்டிடங்கள் அந்த மும்பையில் இருக்குது. அங்கு தாராவி அப்படிங்கிற பகுதியில் சேரி பகுதியும் இருக்குது. அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமான விஷயந்தான். எவ்வளவு ஆச்சரியப்பட்டோமோ அந்த அளவுக்கு வருத்தமும் பட வேண்டிய ஒரு சூழல் உலகத்தில் இருக்குது, நாட்டில் இருக்குது, இந்தியாவில் இருக்குது. அதாவது ஏற்றத்தாழ்வுகள் ஏராளமாக இருக்கிறது. இது வந்து சரி செய்யப்பட வேண்டும். ஒருவர் வந்து உயர உயர போய் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவருடைய முயற்சி, உழைப்பு, அதை நாம் பாராட்ட வேண்டும். ஆனால் ஒருவர் மிகவும் கீழ் நிலையில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அங்கு வருத்தப்பட வேண்டியது இருக்குது. அது அவருடைய அறியாமை, முயற்சியின்மை, இதெல்லாம் இருக்குது. அவர்கள் கல்வி கற்க வேண்டும், உழைக்க வேண்டும், சேமிக்க வேண்டும். அவர்களும் முன்னுக்கு வர வேண்டும். அவர்களுக்கு அரசாங்கம் அவருடைய வாழ்வை மேம்படுத்த வேண்டும். நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து அது வந்து ஓரளவுக்கு சரி செய்யப்பட்டிருக்கிறது. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் குடிசை மாற்று வாரியம் அப்படிங்கிற ஒரு திட்டம் கொண்டு வந்து இந்த மாதிரியான குடிசை பகுதியில் இருக்கிற மக்களையெல்லாம் வந்து அடுக்குமாடி குடியிருப்புகளில் குடியிருக்க வச்சார். அது ஒரு அருமையான திட்டம். அதுபோல் பல திட்டங்களை செயல்படும். மக்களும் வந்து அதனுடைய அருமையை உணர்ந்து ஒழுக்கத்தை கடைபிடித்து தாங்கள் வாழ்வில் உயர வேண்டும். இப்போ இது தொடர்பான ஒரு திருக்குறளையும் நம்ம சிந்திப்போம். அதிகாரம் அறுபது, ஊக்கமுடைமை, குறள் எண் வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உலை. ஆக்கம் நன்மைகள், வெற்றிகள் தேடி வரும். யாரை தேடி வரும் அப்படின்னு சொன்னால் தன்னம்பிக்கையோட முழு மன உறுதியோட உழைப்பை செலுத்துகிறார்கள் பாருங்கள், அவர்களிடத்தில் வந்து வெற்றிகள் தேடி வரும் அப்படின்னு ஐயன் வந்து ஒரு அனுபவ அறிவுரை சொல்கிறாரு. இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வந்து முன்னேற்றத்திற்காக மூட நம்பிக்கையின்பால் ஆட்பட்டு அதற்கு வந்து நிறைய செலவு செய்வதை தவிர்த்து உங்களுடைய தன்னம்பிக்கை, மன உறுதியோடு நீங்கள் செயல்படுங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். உங்கள் வாழ்வு மேன்மை அடையும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் அனைவரும் சிந்திக்க வேண்டும். ஆக இந்த வானளாவிய கட்டிடங்கள் பற்றிய தகவல்கள், திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும், கொஞ்சம் சிந்தனையை தூண்டும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.